இயேசுவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் இந்த இடத்துல சாட்சியாய் நிறுத்தினதற்காக என் தேவாதி தேவனுக்கு நான் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஆஹ் மே ஒன்னாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஊருக்கு வந்தோம். ஒன்னாம் தேதி தான் பால் காய்ச்சினது. பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை எங்களுக்கு இந்த சொந்த பந்தத்துக்கு இடையில. ஆஹ் நீங்க வந்து கணபதி ஹோமம் தான் பண்ணணும், ஆஹ் ஆண்டவர் முறை பிரகாரம் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பா மாமா எல்லாரும் பயங்கர பிரச்சனையா இருந்துச்சு எங்களுக்கு. ஆனாலும் ஆஹ் நம்ம ஆண்டவர் பிள்ளைங்க, நம்ம இப்படிதான் வழி இதுதான் சொல்லிட்டு ஆண்டவர் நம்ம காட்டிட்டதுனால அப்புறம் ஆண்டவர் முறை பிரகாரம் தான் இங்க எல்லாமே நாங்க செஞ்சோம். ஆஹ் செஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு மாசம் இங்க இங்க என்ன நோக்கத்தோட நாங்க வந்தோம்னா ஆஹ் ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்தோம். இங்க ஒரு அஞ்சு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல எப்படியாவது ஆண்டவரை பத்தி சொல்லணும், ஆஹ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களையும் வந்து ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்தணும். ஏன்னா இந்த சரௌண்டிங்ல ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டவர் பிள்ளைங்க கூட கிடையாது, இருக்காங்க. ஆஹ் ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆள் கூட ரட்சிக்கப்படலை, காலனில ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. அங்க மட்டும்தான் சர்ச் இருக்கு, அந்த இடத்துல வந்து சர்ச் கிடையாது. அதனால வந்து எப்படியாச்சும் நம்ம வந்து இந்த ஊருக்கு வரணும், எப்படியாவது இங்க இருக்கிறவங்க வந்து ஆண்டவரை பத்தி சொல்லி எப்படியாவது ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப எக்ஸ்பிரஸை விட ரொம்ப வேகமா இந்த ஊருக்கு வந்தோம் நாங்க. கொஞ்சம் நஞ்ச ஸ்பீடு இல்லை, அந்த மாதிரியான ஒரு ஸ்பீட்ல வந்தோம் நாங்க. ஆஹ் வீடு கூட நாங்க சீக்கிரமா கட்டணும் அப்படின்ற ஒரு இதுவே இல்லை. சரி எப்படியாவது கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வந்துட்டோம். இந்த இடத்துல வந்துட்டு ஜூன் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா பயங்கர பிரச்சனை எங்க வீட்டுல, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சோர்ந்து போயிட்டோம் நாங்க. அப்போ நம்ம இதுக்கப்புறம் ஊழியமே வேண்டாம், நம்ம எல்லாரும் மத்தவங்கள மாதிரி நம்ம போயிட்டு சண்டே ஆனா போய் சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே வந்துடலாம் போதும் அப்படின்ற ஒரு இதுல நாங்க அப்படியே முடிச்சுட்டோம் நாங்க. அவ்வளவுதான். கரெக்டா இருபது நாள் வரைக்கும் நாங்க வாழ்றதா சாவறதா அப்படிதான் இருந்துச்சு எங்களுக்குள்ள. பயங்கர போராட்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து சிஸ்டர் மெலிட்டா சிஸ்டர் வந்து நான் ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட என்னுடைய பிரச்சனையை நான் ஷேர் பண்ணேன் ஒரு ரெண்டு வாரம் கழிஞ்சு. ஏன்னா அங்க இருக்கும்போது பாத்தீங்கன்னா சர்ச்சுக்கு போவேன், ப்ரேயர் எல்லா இதுலையுமே கலந்துப்பேன் நானு. இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா சர்ச்சுக்கும் போக முடியல, ப்ரேயர் அப்படியே வாழ்க்கையே அப்படியே ஒரு மாதிரி கட்டி போட்டா போல ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம் என்னன்னு எனக்கு தெரியாம ரொம்ப அப்படியே போராடிட்டு அழுதுட்டு அப்படிதான் இருந்தோம். அப்புறம் இவரும் சொல்றாரு, இதுக்கப்புறம் நம்ம இங்க ஊழியெல்லாம் பண்ண தேவையில்ல, அவன் இங்கே உட்காந்துட்டு இங்கெல்லாம் போயிட்டு இனி நீ ஆண்டவர் பத்தியெல்லாம் இங்க சொன்னா வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நானே ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்ன ஆண்டவரே ஏன் என்ன இவ்வளவு சீக்கிரத்துல இங்க கூட்டிட்டு வந்தீங்க, நான் பேசாம அந்த ஊர்லயே கடந்திருப்பேனே. அங்கேயும் பாத்தீங்கன்னா சுவிசேஷ ஊழியம் தான் செஞ்சுட்டு இருந்தோம். நான் அங்கேயே இருந்திருக்கலாமேப்பா, நீங்க ஏன் என்ன இங்க அவசர அவசரமா நீங்க கூட்டிட்டு வந்துட்டு இப்ப எதுவுமே என்னால பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரொம்ப வேதனையோட கண்ணீரோட இருந்துட்டு இருந்தேன். அப்பதான் வந்து நான் மெலிட்டா சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி, சிஸ்டர் இது மாதிரி பிரச்சனை, அந்த டைம்ல எனக்கு ஒரு பிரச்சனையை ஷேர் பண்றதுக்கு கூட ஆள் இல்லை. அங்க அவ்வளோ ஜனங்க சர்ச்சில் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே இருக்காங்க. ஆனாலும் அங்க இருந்து இங்க வந்துட்டு இந்த பிரச்சனைனால என்ன ஆயிடுச்சு, ஆஹ் சரி போன் பண்ணி அவங்க கிட்ட கேட்டா மனசு கஷ்டப்பட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட போனே பண்ணல. ஆனா எனக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா யாராச்சும் போன் பண்ணி விசாரிப்பாங்களா, நம்மளுடைய கஷ்டத்தை வந்து ஷேர் பண்ணுவாங்களா அப்படிதான் இருந்துச்சு. ஆனா யாருமே ஷேர் பண்ணல, போனும் பண்ணல, அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் சிஸ்டர் வந்து நான் சொன்னேன் மெல்டா சிஸ்டர் கிட்ட, சிஸ்டர் இது மாதிரி எனக்கு பிரச்சனை அப்படின்னுட்டு. சரி இது மாதிரி நான் ப்ரேயர்லாம் பண்ணிட்டு இருந்தோம், ப்ரேயரும் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த இடிஎல் மினிஸ்ட்ரியில வந்து சேர்த்து விட்டாங்க. அதுக்கப்புறம் அவ்வளவுதான். அதோட நாங்க என்ன பண்ணோம், சரி இந்த ஊழியமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எதுவுமே நாங்க சர்ச்சுக்கும் போக முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே நாங்க ஒரு இருபது நாள் அப்படியே இருந்துட்டோம் நாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அந்த குரூப்ல சேர்ந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நன்மையா ஆண்டவர் வந்து கொண்டுட்டு வந்தாரு. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு பெருசா ஒரு நம்பிக்கை இல்லை, ஆஹ் என்னடா இது வாட்ஸ்அப்ல ஆன்லைனுக்கு ஆன்லைன் ஆன்லைன்ல ப்ரேயரு, இது என்ன ஒரு பெருசா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நாள் வந்து எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை, வெறுப்பா இருந்துச்சு, என்னடா இது அப்படின்னுட்டு. அதுக்கப்புறமா என்ன பண்ண அப்படின்னா உக்காந்துட்டு நியூஸ் போயிட்டே இருந்துச்சு. அப்போ விபத்துக்காக வியாதியஸ்தர்களுக்காக இப்படிலாம் ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த குரூப்லயும் பாத்தீங்கன்னா வியாதியஸ்தர்களுக்காக தான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த டிவி பார்த்த உடனே எனக்கு தோணுச்சு, ஆஹ் வெறுப்பாயிட்டு நான் உட்காந்துருந்தேன், என்னடா இது இந்த ஆன்லைன் ப்ரேயர் இது ஒன்றும் ஒரு ஒரு பெருசா ஒரு திருப்தியாவே இல்லையே நமக்கு அப்படின்னு இருக்கும்போது டிவியை பார்த்த உடனே அப்ப வந்து வியாதியஸ்தர்கள் அதுக்கப்புறமா விபத்து இதெல்லாம் இது பண்ணணும், இவங்களுக்காகவும் யாரு இருக்கா, நாம தானே ஜெபிக்கணும், ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்கப்பா, இதை வந்து நான் தப்பா சொல்லிட்டேனே, இந்த ஆன்லைன் ப்ரேயரை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடுத்த செகண்ட் நான் மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண, தொடர்ந்து இந்த ஜெபத்துல நான் கலந்துக்கிட்டேன். ஆஹ் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஏசுபாய் அம்மா எல்லாம் வரும்போதெல்லாம் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம்லாம் ஜபத்துல கலந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. ஆஹ் அந்த ஒரு கவலை வேதனை எல்லாம் எனக்கு அப்படியே என்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து மறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் எல்லாரும் வந்து இந்த குரூப்ல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து எங்க ஃபேமிலிக்காக ஜெபிச்சிங்க. என்ன ஒரு அதிசயம் நடந்ததுன்னா, அங்க இருக்கும் போது எங்க வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா ஆஹ் ஜபத்துக்கும் அனுப்ப மாட்டாங்க. எதை இது பண்ணாலும் அவர்கிட்ட போராடி போராடிதான் ஒண்ணு ஒண்ணா நான் செய்யணும். ஏங்க இதை போறேங்க அதை பண்றேங்க ப்ளீஸ்பா என்ன விட்டுட்டு இப்படிதான் செஞ்சுட்டு கிடக்கணும். அப்படியே போராடிட்டே தான் இருப்போம். ஒரு ஒரு டைம் இல்லைன்னா ஒரு சில நேரம் அழுதாத கெஞ்சி கெஞ்சி கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு அரை மனசாதான் அவரு சொல்லுவாரு, சரி போ அப்படின்ற மாதிரி ஒரு இதுவா இது பண்ணுவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப்ல நீங்க எல்லாரும் வந்து இந்த குரூப்ல இருந்து எல்லாரும் ஜெபிச்சதுனாலதான் என்னால கண்டிப்பா அதை மட்டும் என்னால சொல்ல முடியும். ஏன்னா நாங்க ஏழு எட்டு வருஷமா நாங்க போயிட்டு இருக்கோம் சர்ச்சுக்கு. அங்கெல்லாம் நடக்காத ஒரு அற்புதம் அதிசயம் பாத்தீங்கன்னா இந்த பிரேயர்ல வந்து எங்களுக்கு வந்து அவ்வளவு அற்புதமா நடந்துச்சு. எங்க வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா ஆஹ் நேத்து நைட்டு சொல்றாரு, பாஸ்டர் கிட்ட சொல்லி என் நம்பரை கூட ஆட் பண்ணி ஆட் பண்ணி விட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அவரு எனக்கே ஒரு அதிசயமா இருந்துச்சு. இந்த மாதிரி பிரேயர்லாம் வைக்கிறதுலாம் அவர் அலோவ் பண்ணவே மாட்டாரு. அவர் நான் என்ன பண்ணுவேன், எனக்கு பிரேயர் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அங்கெல்லாம் இருக்கும்போது என்ன பண்ணுவேன், இவர் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் எப்ப கிளம்பி போறாரு, ஏன்னா அவரு ஈவினிங் தானே வருவாங்க, என்ன நடந்தாலும் அவருக்கு தெரியாது. அதனால நான் என்ன பண்ணுவேன், அந்த ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல வந்து வச்சுப்பேன் பிரேயர் எல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அந்த ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல வச்சுப்பேன் எல்லா பிரேயரையும். அப்ப செகண்ட் ஷிஃப்ட் வரும்போது ஈவினிங் வச்சுப்பேன் மாத்தி. ஆனாலும் நம்ம ஆண்டவருக்கு அதுதானே நம்ம நம்ம மேல இருந்த கடமை, அதுதானே மத்தவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும் அப்படின்னு தானே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவர் இங்க வந்து பார்த்தாருன்னா இவருக்குள்ளாகவே வந்து நிறைய மாற்றங்கள். என்னை போகவே வேணாம்னு சொன்ன ஆளு, நீ போமா பிரேயருக்கு போ, அன்னைக்கு கூட நான் வண்டலூர் கூட எங்க போயிட்டு வரட்டுமா அப்படின்ட்டு கேட்கும் போது உனக்கு தெரியாது, ஆள் யாராச்சும் இருந்தா போ, எங்கேயுமே விட மாட்டாரு. எங்க போனாலும் ஒண்ணு லீவ் போட்டு கூப்பிட்டு போவாங்க, இல்லைன்னா போக கூடாது அப்படி நான் ரொம்ப கம்பல் பண்ணா இவர் லீவ் போட்டு வருவாங்க, அவ்வளவுதான். தனியா இது வரைக்கும் என்னை விட்டதே கிடையாது அந்த மாதிரி. அப்ப பாத்தீங்கன்னா திருவள்ளூரும் கேட்கும் போது நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு தான், ஆள் இருந்தாங்கன்னா போங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. போயிட்டு வந்துட்டு தம்பி அப்பா எல்லாம் ஒரே பிரச்சனை, என்ன பண்ணிட்டு இருக்க, ஏற்கனவே நீ அந்த மாதிரி பண்ணதுனாலதான் அந்த பொண்ணை விட்டுட்ட, இப்ப அடுத்தது நீ இந்த பொண்ணுக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்க, ஒரே பிரச்சனையா தான் போயிட்டு இருக்கு. இவங்களை சமாளிக்கிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு போராட்டமா இருக்கு. ஆனாலும் இவர் வந்து எங்க அப்பா என்ன ஏன்பா நீ என்னப்பா உன் பொண்டாட்டி தானே, என் பொண்ணா கூட இருக்கட்டும்பா, ஒரு ஒரு வழக்கச்ச நேரத்துல நீ அனுப்ப முடியுமா, நீ என்ன நீ இப்படி பண்ற, பத்து மணி ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வந்து நான் உங்க அப்பா இந்த மாதிரி திட்டிட்டு இருக்காரு, போன்ல அங்கேயே சொல்லிட்டு இருக்காரு. செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட்ல கரெக்டா எட்டரை மணிக்கு வந்து நிக்கிறேன், இவரு போன்ல உங்க அப்பா அப்பா காது கொடுத்து கேட்க முடியல, திட்டிகிட்டே இருக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் சரி வீட்டுக்கு வந்துட்டேன் நானு. ஆஹ் இது மாதிரிலாம் சொல்றாங்க, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, அது ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னாங்க. அதை நான் என்ன சொன்னேன், அவங்களெல்லாம் விட்டு விட்டுருங்க, நம்ம இங்க வந்து எந்த நோக்கத்தோட வந்து நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்க அவங்க பேச்செல்லாம் விட்டுடுங்க, அவங்க இன்னைக்கு இருப்பாங்க நாளைக்கு போயிடுவாங்க அவ்வளவுதான், அவங்க அவங்க கதையெல்லாம் விடுங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னோடனே சரி நம்ம சேர்ந்து இதுக்கப்புறம் வந்து ஊழியத்துக்கு நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இது மாதிரி இந்த குரூப்ல அதான் இதுல சேர்ந்த பிறகு பாத்தீங்கன்னா ஒரு செத்து போலாம் அப்படின்ற ஒரு முடிவுலதான் நாங்க இருந்தோம். இதுக்கப்புறம் நம்ம இங்க அந்த ஊர்ல நமக்கு வேண்டாம், ஏன்னா ரொம்ப அவமானமா ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த ஊர்ல நம்ம இருக்க வேணாம், செத்துடலாம், இவரை இவரால தாங்கவே முடியல. ஆஹ் ஒரு இருபது நாளா நாங்க சாப்பிடல. ஆஹ் எங்க தம்பி தங்கச்சி இவங்க தான் சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்து கொண்டுட்டு பேசிட்டு அப்படியே போறாங்க. ஆனாலும் வந்து ரொம்ப ஆஹ் அதை சாப்பிடவும் முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்தது. உடம்பு முடியாம ஆயிட்டாரு. நானு பாக்குறேன் செத்து கூட போயிடுவாங்க போல அந்த மாதிரி ஆயிட்டாரு. நல்லா இருப்பாரு, இந்த அப்படியே இந்த பிரச்சனையினால அப்படியே யோசனை பண்ணி யோசனை பண்ணி படுக்கையாவே ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பிரச்சனையை சொல்லலாம் சரி இவங்க மெலிதா சிஸ்டர் சொன்னாங்க, நீங்க பாஸ்டர் கிட்ட உண்மையை சொல்லுங்க சிஸ்டர், சொன்னாதான் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஜெபம் பண்ண முடியும் அப்படின்னுட்டு. அதனால எனக்கு சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சரி அரவிந்த் தம்பிக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்லி ஷேர் பண்ண, அதுக்கப்புறம் வந்து ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே அதோட அவருக்கு அந்த பலவீனம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சு. அதை நான் கண்ணால பார்த்தேன் நானு. ஏன்னா அப்படியே படுத்த படுக்க இருந்தாங்க. அந்த குரூப்ல ஆக்டிவா இப்ப பாத்தீங்கன்னா உடனே வந்து சர்ச்சுக்கு போயிட்டு இந்த ஏழு எட்டு வருஷத்துல நடக்காத ஒரு அதிசயம் அற்புதம் இந்த இடிஎல் எங்களுக்கு அவ்வளவு ஆண்டவர் அற்புதமா நடத்துறாரு. அதற்காக என் தேவனுக்கு நான் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஜெபிச்ச உங்களுக்காகவும் பாஸ்டர் ஒய்ஃபுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.